திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே தொடர் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 2 பேரை கைது செய்த போலீசார் இருசக்கர வாகனம், 5 செல்போன்களை பறிமுதல் செய்தனர். ஜோலார்பேட்டையை அடுத்த பொல்லானேரி சுடுகாடு அருகே நடந்து கொண்டிருந்த மணி என்பவரின் செல்போனை இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் பறித்து கொண்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த நிலையில் ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேரை தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் திருப்பத்தூரை அடுத்த புதுக்கோட்டை பகுதியை சார்ந்த சந்தோஷ், சுபமங்கலம் பகுதியை சார்ந்த விஜய் என்பதும் மணி என்பவரின் செல்போனை பறித்து சென்றதும் தெரியவந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் இருசக்கர வாகனம், 5 செல்போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.